அடியாத்தி இது என்ன ஃபீலு ஒத்தால நான்.
ஸ்டார்ட்.
ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் அஜி விஜி அஃபிஷியல், அதாவது Ajith Viji official YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, நம்ம வீடியோவில் இன்றைக்கி வீட்டில் வந்து சாமி ரேக்கை வந்து ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி, அதனால் இன்றைக்கி நான் க்ளீன் பண்ண போகிறேன். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாமே எல்லாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த விளக்குக்கு போடுறது, அப்புறம் இது இந்த சூடம் காமிக்கிறது, இந்த காமாட்சி அம்மன் விளக்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து கழுவி கொடுத்துட்டாங்க.
ம்.
சரி, நான் அதை தொடச்சி அப்படியே ரெடி பண்ணி சாமி செல்ஃபில் வச்சிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேங்க. இந்த எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சு எல்லாமே இதை தொடச்சி ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பாருங்கள்.
ம்.
எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவோம் அப்படின்ட்டு தான் எல்லாமே தொடச்சி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணி வச்சு இதில் இந்த பூ வைப்பாங்க அந்த இது சாமிக்கு, அது ஒரு இது. இது இது வந்து விபூதி தட்டு, இது வந்து அந்த பத்தி வைக்கிற ஸ்டாண்டு. ஓகே, இதுதாங்க அந்த விளக்குக்கு போடுறதுங்க, அகல் விளக்கு மாதிரி அது அந்த இதுக்கு போடுறது. இது வந்து சூடம் காமிக்கிறது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். நாங்கள் இன்றைக்கி வந்து சரி, இது ரொம்ப நாள் ஆச்சு செல்ஃபு சாமி செல்ஃபு சுத்தம் பண்ணி, அதனால் வந்து இன்றைக்கி செல்ஃபு சுத்தம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் உங்கள் வீடியோ சும்மா வீட்டில் இருந்ததை எடுத்து போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு, ரொம்ப நன்றி. இதுக்கு மேலேயும் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கணும், அதை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தெரிவிங்க. நாங்கள் இன்னும் வளரணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ நாங்கள் உங்களுக்கு போட்டுகிட்டே இருக்கோம். ஷார்ட்ஸ் சரி, காமெடி, அப்புறம் 2 பேர் வந்து ஆடுற மாதிரி இருக்குது, நிறையா இருக்குது. என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்போம் இன்னும் எங்களை. ஏன்னா எங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எங்கள் வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறீங்கன்னா தான் நாங்கள் என்னென்ன போடுறோம், என்னென்ன கண்டென்ட்டில் வச்சு இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தான் எங்களை ஆதரவு வச்சு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் தொடர்ந்து நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து அதை வாட்ச் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Keep supporting. Bye.